ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் இந்த புதிய மாதத்தினுடைய ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையிலே நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். கர்த்தர் நம்மை ஒவ்வொருவரையும் கண்ணின் இமை போல் கடந்த 6 மாத காலமாய் பாதுகாத்து இந்த புதிய மாதத்திலே முதலாவது நாளிலே கர்த்தருடைய சமூகத்திலே கடந்து வரும்படியாய் தேவன் பாராட்டின மேலான கிருபைகளுக்காய் கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். லேவியராகமம் புஸ்தகம் 25ஆம் அதிகாரம் 20 முதல் 22 வரையுள்ள வசனங்களில் இவ்வாறாக வாசிக்கிறோம். 7ஆம் வருஷத்தில் எதை புசிப்போம்? நாங்கள் விதைக்காமலும் விளைந்ததை சேர்க்காமலும் இருக்க வேண்டுமே என்று சொல்வீர்களானால், நான் 6ஆம் வருஷத்தில் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை அனுகிரகம் பண்ணுவேன். அது உங்களுக்கு 3 வருஷத்தின் பலனை தரும். நீங்கள் 8ஆம் வருஷத்திலே விதைத்து 9ஆம் வருஷம் மட்டும் பழைய பலனிலே சாப்பிடுவீர்கள். அதன் பலன் விளையும் வரைக்கும் பழைய பலனை சாப்பிடுவீர்கள் என்று சொல்லி நாம் அங்கே பார்க்கிறோம். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இஸ்ரவேல் ஜனங்கள் 7வது நாள் 7வது வருஷம் கர்த்தருடைய பாதத்தில் அமர்ந்திருந்து ஓய்வு நாளை அனுசரிக்க வேண்டும் என்று கர்த்தர் கட்டளையிட்டிருந்தார். ஓய்வு நாளில் யாதொரு வேலையும் செய்யக்கூடாது. 6 வருஷம் முடிந்த 7ஆம் வருஷம் முழுவதுமாக எந்த வேலையும் செய்யாமல் ஓய்வு வருஷமாக அனுசரிக்க வேண்டும். 7ஆம் வருஷத்திற்கு தேவையான பலன் மாத்திரமல்ல, 8, 9ஆம் வருஷத்திற்கு தேவையான பலனையும் 6ஆம் வருஷத்தில் தருவதாக கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். அதுதான் ஆசீர்வாதத்தை அனுகிரகம் பண்ணுவது என்ற அர்த்தம். முன்கூட்டியே கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். ஆங்கில வேதாகமத்தில் இதற்கான அர்த்தம் இவ்வாறாக கொடுக்கப்பட்டு இருக்கிறது, ஸ்பெஷல் பிளெஸ்ஸிங் என்று சொல்லி. அநேகர் தங்களுடைய எதிர்காலத்தை குறித்து என்ன நடக்குமோ, ஆகாரத்திற்கு என்ன செய்வது, பிள்ளைகளின் படிப்பு காரியமாக இன்று நாட்களை அநேகர் புலம்புகிறார்கள். திருமண காரியங்களுக்கு என்ன செய்ய போகிறோம் என்று தெரியவில்லையே, எதிர்காலத்தில் எப்பொழுது நான் சொந்தமான ஒரு வீடு வாங்கப் போகிறேன் என்று தெரியவில்லையே என்று நினைப்பவர்களுக்கு கர்த்தர் சொல்லுகிறார், நான் ஆசீர்வாதத்தை முன்கூட்டியே அனுகிரகம் பண்ணுவேன் என்று சொல்லி. அப்படிப்பட்டதான ஆசீர்வாதத்தை எப்படி சுதந்திரித்துக் கொள்வது? நான் உங்களுக்கு கொடுக்கும் தேசத்திலே நீங்கள் போய் சேர்ந்திருக்கும் போது தேசம் கர்த்தருக்கென்று ஓய்வு கொண்டாட வேண்டும் என்று லேவியராகமத்திலே நாம் வாசிக்கிறோம். நாம் குறிப்பிட்ட நாட்களை ஒதுக்கி கர்த்தருடைய சமூகத்தில் முழுவதுமாக கர்த்தருக்கென்று செலவிட வேண்டும். வேலை வேலை என்று சொல்லி ஓடிக்கொண்டே இருக்காமல், கர்த்தருக்கென்று நாளை செலவிடாமல், உலக காரியங்களுக்கு நேரத்தையும் நாட்களை வீணடிக்காமல் கர்த்தருக்கென்று செலவிட வேண்டும் என்று சொல்லி கர்த்தரை நாட்களை வாஞ்சிக்கிறார்.
என் ஓய்வு நாளை பரிசுத்தமாக்குங்கள், நாட்களை விசேஷித்துக் கொள்ளுங்கள் என்று வசனம் சொல்லுகிறது. எந்த நாட்களை கர்த்தருக்கென்று செலவழிக்கிறீர்களோ, எந்த அளவுக்கு கர்த்தருக்கென்று நேரத்தையும் காலத்தையும் நீங்கள் செலவு செய்கிறீர்களோ, அந்த அளவுக்கு ஆண்டவர் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை அனுகிரகம் பண்ணுகிறவராக காணப்படுகிறார். உதாரணத்துக்காக நாம் பார்ப்போம் என்றால், நீங்கள் வேலை செய்கிற ஸ்தலத்திலே வேலை பார்க்கிறவர்கள் உங்களை காட்டிலும் அதிகமாய் 10,000 ரூபாய் சம்பளம் வாங்குகிறார் என்றால், உங்களுக்கு அதை காட்டிலும் அதிகமான சம்பளத்தை கர்த்தர் தருவார். எல்லாரை காட்டிலும் அதிகமான ஊதிய உயர்வு உங்களுக்கு கிடைக்கும். எப்பொழுது என்றால், நீங்கள் நாட்களை கர்த்தருக்கென்று அனுசரிக்கும் போது, நேரத்தையும் காலத்தையும் கர்த்தருக்கென்று நீங்கள் செலவு செய்கிறதான பொழுது, கர்த்தர் உங்களுக்கு எல்லா விதமான ஆசீர்வாதத்தையும் இந்த புதிய மாதத்தில் கர்த்தர் நிச்சயமாக கொடுப்பார். அப்பொழுது கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை அனுகிரகம் பண்ணுகிறவராய் காணப்படுகிறார். அப்படி விசுவாசியுங்கள். நேரத்தையும் ஒவ்வொரு நாட்களையும் நிமிஷங்களையும் கர்த்தருக்கென்று நீங்கள் செலவு செய்கிறதான பொழுது, கர்த்தருக்கென்று நீங்கள் உபயோகப்படுத்துகிறதான பொழுது, இந்த புதிய மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்காத அநேக காரியங்களை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாய் தருவார் என்று விசுவாசியுங்கள். அப்படி செய்து கர்த்தருடைய சமூகத்திலிருந்து எல்லா விதமான நன்மையிலும் கிருபையிலும் பெற்று கர்த்தருக்கென்று வாழுங்கள். தேவ கிருபை இந்த புதிய மாதத்துல உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஜெபிக்கலாமா? நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, ஆசீர்வாதங்களை கொண்டு தந்ததான இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. கடந்த 6 மாத காலமாய் என் தேவ நீர் எங்களை கண்ணின் இமை போல் பாதுகாத்து இந்த புதிய மாதத்தில் ஆண்டவரே முதலாவது நாளிலே, இந்த 7வது மாதத்தின் ஆண்டவரே முதலாவது நாளிலே தெய்வ சமூகத்துல கடந்து வந்து உம்முடைய முகத்தை நோக்கி பார்க்கிறோம் அப்பா. நீர் கண்ணோக்கி பார்ப்பீராக. தம்முடைய பிள்ளையுடைய கூப்பிடுதலை கர்த்தர் கேட்பீராக. இந்த புதிய மாதத்தில் அவர்களுக்கு வேண்டிய நன்மைகளை ஆசீர்வாதங்களை தேவநீர் அனுகிரகம் செய்வீராக. ஆசீர்வாதங்களை அனுகிரகம் பண்ணுகிற தேவன் தம்முடைய பிள்ளையுடைய மன விருப்பத்தின்படி என் தேவன் கட்டளையிடும்படி நாங்கள் செபிக்கிறோம். நாங்கள் நினைப்பதற்கு மேலாக நீர் செய்ய போதுமானவர் ஆண்டவரே. தம்முடைய பிள்ளையுடைய விருப்பங்களை நிறைவேற்றுங்க. என்ன காரியமாக இருந்தாலும் தேவனை தெய்வ சமூகத்தில் காத்திருந்த அவைகளை பரிபூர்ணமாய் சம்பூர்ணமாய் பெற்று அனுபவிக்க ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.